நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உணவுகள்லையும் இப்போ மாப்பிள்ளை சம்பா ஏன் அதை கொண்டாடுறோம்? அதுவும் ஒரு சிவப்பரிசி. அது சில பேர் சும்மா ஏதாவது சம்பா அரிசி, மட்டை அரிசின்னு ஒரு காலத்தில் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. சில பேர்லாம் ரொம்ப இதாக சொல்லுவாங்க, நான்லாம் கேரளா போனால் கூட ஒயிட் ரைஸ் கிடைக்கான்னு பார்ப்பேன், சம்பா மட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி தேடி தேடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு சிவப்பை தேடி சாப்பிட்றோம் சிவப்பரிசியை? யோசிச்சு பார்த்தோம்னா அந்த சிகப்பு நிறம் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சென் நிறத்துக்கு பின்னாடி லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து இருக்குது. இந்த லைகோபீன்கிற சத்து தான் மிளகாவத்தல்லையும் இருக்குது, தக்காளி பழத்தினுடைய தோலில் இருக்குது, கொய்யா பழத்தின் சிகப்பு கொய்யாவினுடைய சிகப்பு நிறத்துக்குள்ளே இருக்குது, மாதுளை முத்துக்களில் இருக்கக்கூடிய சிகப்பு நிறத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து லைகோபீன் ஒரு சத்து. இந்த லைகோபீன் சத்தை நம்ம போய் நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்குறவங்க படித்து பாருங்க. லைகோபீன் சத்து புற்றுநோய்கள் வரவிடாமல் எப்படி தடுக்குதுன்னா, செல்களுக்கு இடையில போய் ஆக்சிஜன் கூறுகள் போய் சேர்ந்துக்கும். நம்ம உடம்புல ஏதோ பல ஆயிரம் கோடிகள் செல்கள் இருக்கு இல்லையா, அந்த செல்களுக்கு இடையில போய் ஆக்சிஜன் போய் விழுந்துருச்சு அப்படின்னா அது செல் அழிச்சிரும். அதுக்கு தேவை தான் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிம்பாங்க, ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சர் அப்படிம்பாங்க. தப்பி போன இந்த ஆக்சிஜன் கூறுகளை வெளியேற்றுவை ஸ்கேவெஞ்சிங். இந்த ஸ்கேவெஞ்சிங் பண்ணக்கூடிய வேலை அந்த சிகப்பு நிற அரிசியில் இருக்கு நண்பர்களே. சிகப்பு கொய்யாவில் இருக்கிறது, சிகப்பு தக்காளி பழத்தில் இருக்கு, சிகப்பு மாதுளம்பழத்தில் இருக்கு. அந்த சிவந்த நிறம் கொண்ட அரிசியை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நமக்குள்ள அந்த லைகோபின் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும். உடனே அடுத்த நிமிஷம் சார் சிவப்பரிசி சாப்பிட்டா கேன்சர் போயிடுமா சார் அப்படி கேட்காதீங்க. ஆனால் தினம் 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 அதை சாப்பிடும்போது நிச்சயமாக ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நிச்சயமாக அது ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் பண்ண பண்ண நமக்கு இந்த செல் அழிவை தடுக்கும்.